எனக்கு எதுவுமே தெரியலாம கமெண்ட் எழுதிங்கன்னு நினச்சிக்கிறாங்க. நான் நீ ஏதணும் தானே நானே, அப்படிலாம் ஏதணும் தான் நான். அதெல்லாம் சிந்திக்காம இங்கே வந்து உட்காந்துப்பேன். அவ்வளோ லூஸ் எப்படி உட்காந்து நிற்பான் ஒருத்தன் தன்னை குருன்னு சொல்லிப்பான்னா அப்போ அவனுக்கு என்ன ஆயிருக்கணும்? நீ எந்த கேள்வினா வந்து கேளுன்னா அப்போ அவனுக்கு என்ன ஆயிருக்கணும்? ஏதோ புரிஞ்சிருக்கணும். இல்லை என்ன பண்ண முடியாது. ஒருத்தன் இலக்கணம் பேசினா என்ன புரிஞ்சிருக்கணும்? இலக்கணங்கள் எங்கே எழுந்துச்சு, எப்படி எழுந்துச்சு, ஏன் எழுந்துச்சு? ஆன்னா ஒருத்தன், ஊன்னா ஒருத்தன், ஈன்னா ஒருத்தன், இவனுங்கெல்லாம் ஆயிரம் ஆளுங்க எப்படி கத்திங்க இருந்தானுங்க. கத்தினே இருந்தால் ஒரு அர்த்தமும் புரியலன்னா ஒழுங்கு மத்தந்தால தானே ஓசைங்கெல்லாம் சேர்ந்தது. ஓசைங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒழுங்குப்பட்டுருது. அப்புறமா அதுக்கு ஒரு வரி வடிவம் கொடுத்துருப்பான். அப்புறமா கொடுத்துருப்பானா முதல்ல கொடுத்துட்ருப்பானா? அப்புறமா தான் கொடுத்துருப்பான். அப்போ சிம்பிள் பண்ணியிருப்பான். அப்புறமா வரி சிந்து தமிழ்நாட்டில் சிம்பிள் இருந்துருக்குது. இப்போ சிம்பிள்லாம் எடுத்து வச்சுன்னு இவ்வளோ சிம்பிள் வச்சுக்கலாம், இதை முதல் சிம்பிளாக வச்சுக்கலான்னு ஒருத்தன் இலக்கணம் எழுதி வச்சுக்கிறான். அப்படியே வாழ முடியுமா? அப்படியே வாழ்ந்துருந்தா இந்த மொழி வாழுமா? தொல்காப்பியம் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பேசினுக்க முடியா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசி ரா முதல்ல எழுத்து வராதுன்னா ராத்திரின்ற சொல்லி எங்கேருந்து வந்தது? உடனே இதெல்லாம் வேறு மொழியிலேருந்து வந்ததுன்றானுங்க. நடக்குமா இது? எல்லாம் மனுஷங்கிட்ட தானே வந்தது. எல்லா சத்தத்தையும் கூட்டிப்பார். மனுஷன் எழுப்புற சத்தம் தான் எழுப்ப முடியும். விலங்கு எழுப்புற சத்தத்தை நம்மளால எழுப்ப முடியுமா? யாருன்னா அப்படி பேசிக்கிறாங்களா? எந்த மொழினா அப்படி பேசிக்கிறாங்களா? கு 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 கி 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 கு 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 கி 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 காக்கா அப்படின்னு பேசிக்கிறாங்க. பார்த்துக்கிறீங்க? ஏன் பேசல அது மாதிரியே? அப்படி கூட ஒரு மொழி ஒன்றா பண்ணலாம் தானே. கீக்கின்னா வா, கூக்குன்னா போன்னு கூட சொல்லி கொடுக்கலாம் தானே. முடிஞ்சது முடியாது அப்படியும் பண்ணிக்கிறாங்க. அட்சர லட்சம் தந்த அண்ணல் போஜர் ராஜன் இல்லை. தனியாக ஒருத்தர் இருந்துக்கிறாரு இங்கே ஒரு சாமியார், பறவையாக கூடலாம் பேசிக்கிறாரு. அவர் தனியாக வந்துக்கிறார். யாகாவா முனிவர்னு ஒருத்தர். அவர் வேற பக்கம் அவர் அசிங்கப்படுத்தி இது பண்ணி விட்டாங்க. ஆனால் அவர் எழுதுவார், அவர் படிப்பார். லெட்டரே அவரே உருவாக்கிக்கினார், அதுக்கான சத்தத்தையும் அவரே உருவாக்கிக்கினார். அப்படி ஒரு திறமை அவர்கிட்ட இருந்தது. அவர் அதை பெருசாகவும் சொல்ல, மற்றவங்களும் அதை கண்டுபிடிக்கல, அவரும் அதை நினைக்கல. வரவங்களெல்லாம் நான் பேயின்ட்டு நான் ஐயாயிரம் வச்சம் வாய்ந்தேன், ஆறாயிரம் வச்சம் வாய்ந்தேன், நான் கடவுள், நான் மயிருன்ட்டு. ஒரு திறமை இருக்குதுன்னு ஒருத்தன் என்ன ஆகிட்டான். அது தனித்திறன். ஒரு மொழியை உருவாக்குறது ஒரு தனித்திறன். இலக்கணப்படி ஒருத்தனை உருவாக்கிக்க முடியுது, இலக்கணப்படி ஒருத்தர் வாழ்றாருன்றது ஒரு தனித்திறன். அதுக்கும் கடவுளுக்கு என்ன சம்மந்தம் இருக்குதா? ஒருத்தர் வசதியாக வந்தால் கடவுள் தெரிஞ்சுவரா? இல்லை நாகரிகமாக வந்தால் கடவுள் தெரிஞ்சுவரா? அழகாக வந்தால் கடவுள் தெரிஞ்சுவரா? அவருக்குன்னு எதனா ஒரு பாஷை பார்த்தா கடவுள் தெரிஞ்சுவரா? இல்லை ஏதோ ஒரு மத நூலை மனப்பாடம் பண்ணிட்டு பேசினா கடவுள் தெரிஞ்சுவரா? கடவுள் தெரியறதுக்கு இதுக்கு எதனா சம்மந்தம் இருக்குதா? குருவானா தான் கடவுள் தெரிஞ்சுவரா? கடவுள் தெரிஞ்சால் குருவாயிடணுமா? இதெல்லாம் இலக்கணம் மீறல், இலக்கணம் வச்சுக்கிறது. கடவுள் தெரிஞ்சனும் கடவுள் தெரிஞ்சனும் வாழணும் வாழணும். வாழ்க்கை என்றால் என்ன? ஒரு கேள்வி பதில் சொன்னேன் முதல்ல. நீ உன் இருத்தலின் நிமித்தமாக நீ என்ன செஞ்சு சாதிச்ச? நீ என்னத்துக்கு இருக்கிறீங்க? நீ ஏன் இங்கே பிறந்த? நீ ஏன் இங்கே இருக்கிற? கேட்டியா உன்னை? யாருக்கும் அடிமை தொழில் செய்யறதுக்கு வந்தியா? எவனுக்கானா உதவுறதுக்கு வந்து உண்மையிலேயே உதவியா செய்யறியா? அதை யாருக்குன்னா உதவிட்டு நீ உதவி பெறுறியா? சம்பாதிக்கிறேன்றே யாரோ சொல்லி கொடுத்த மாதிரியே சம்பாதிச்சுன்னுக்கிற, எதுக்கு சம்பாதிக்கிறேன்னு கேட்டியா? என்ன கேட்கவே இல்லை. நீ உனக்கு பிடிச்சதுதான் உன்னை கேட்டியா? நீ வாழ்றது உனக்கான உனக்கான வாழ்க்கை தானான்னு உனக்கு தெரியுமா?